திரிசாமா, ஏ திரிசாமா.
சொல்லுங்க அத்தம்மா.
இன்னைக்கு விஜய் வந்தது, அவனை கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் ஜோடி போட்டா எடுங்க சரியா?
அப்படியா அத்தம்மா? ஆனா இன்னைக்கு விஜய் வர்றதுக்கு ராத்திரி ஆகும்னு சொன்னாவளே.
அப்ப எப்பதான் போய் ஜோடி போட்டா எடுக்க?
ஞாயிற்றுக்கிழமை எடுக்கும் அத்தம்மா.
எல்லார் போட்டாவும் இருக்கும்போது வான் போட்டா இல்லைன்னா மனசுக்கு சங்கடமா இருக்கலாமா? எதுவும் நினைச்சுக்காத.
ஐயோ அதெல்லாம் நான் ஒண்ணுமே நினைக்க மாட்டேன் அத்தம்மா. எப்போ நேரம் கிடைக்கும் அப்போ உங்க மகன் போட்டோ எடுக்க வரட்டும். அதெல்லாம் நான் ஒண்ணுமே நினைக்க மாட்டேன்.
சரிம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சதில்ல, கொஞ்ச நேரம் வேணா போய் ஓய்வெடு, மத்தியானம் வேணா தூங்கு.
இல்ல அத்தம்மா, எனக்கு தூக்கம் வரல. நீங்களே ஏதாவது பேசுங்க, நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கேன்.
மருமவ நல்ல பிள்ளையா இருக்கா பத்தியா, நல்ல பொறுப்பான பிள்ளை. ஆமா, என்கிட்ட வந்தப்பறம் நல்ல பொறுப்பாயிட்டா. கொஞ்சம் விளையாட்டுத்தனமா சேட்டை பண்ணிட்டு இருந்தா இப்ப நல்ல பொறுப்பாயிட்டா.
சரி மீனாட்சி, நான் போய் ஒரு தூக்கத்தை போடுதேன்.
ப்ரெஷர் மாத்தெல்லாம் கரெக்டா போடுதியலா? போடுங்க ஒழுங்கான, போய் தூங்குங்க.
மாத்திரை மாமா போட்டுட்டாரு, நான் பார்த்தேன் அத்தம்மா.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா. மீனாட்சி, ஒரு பாட்டு பாடிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. புத்தர் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோளா ஏழை நமக்காக.
அத்தம்மா புது பாட்டு ஏதாவது படிங்க, இதெல்லாம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்தது.
மருமவளை, இதெல்லாம் கருத்தான பாட்டுட்டி. இப்ப எங்கம்மா கருத்தான பாட்டு வருது? இப்ப வர்ற பாட்டு எதுவும் வாய்க்குள்ளே வர மாட்டுக்க. சரி, இந்த பாட்டு படிக்க. தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் ஏன் தங்கம் செல்ல தங்கம் திரிசா தங்கம்.
<laughs>
சரிம்மா, ஞாயிற்றுக்கிழமை போய் போட்டோ எடுத்துருங்கண்ணே, நான் போய் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்ற போறேன். மீனாட்சி, இந்த பையன் வர மணி ஆயிட்டு, வேன் அங்கதான் நிற்கும், வந்தானே உள்ள பிடிச்சு கொண்டு வந்துருனே, ஓடிடுவான் கடைக்கு. அதெல்லாம் அவன் முந்தி மாதிரி கிடையாது, இப்ப நல்ல பிள்ளையா இருக்கான். சும்மா அவனை குறை சொல்லாத. அவன் பாட்டுக்கு வந்து படிக்கான், விளையாடுதான் இருக்கான். கடைக்கு ஒரு வாட்டி தானே இப்பெல்லாம் போறான். ஏதோ உனக்கு பயந்து தாண்டி போய் ஒழுங்கா இருக்கான். <laughs> சரி சரி சரிக்கா, நான் தண்ணி ஊத்திட்டு வரேன். மருமோளே, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுமா, ஓய்வெடு. கண்ணெல்லாம் உனக்கு வீங்கி போயிருக்கு பாரு, தூங்கு.
ஏன் கண்ணே அப்படிதான் இருக்கும் அத்தை.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா.
ரன் ரன் ரெண்டக்க ரெண்டக்க ரன் ரன் ரெண்டக்க ரெண்டக்க.
ஏட்டி ரெண்டக்கா, ரொம்ப நாளா பாடாம இருந்து இன்னைக்கு பாடிட்டியாக்கும்.
எங்க வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
உங்க வீட்டுல கார்த்திகை கிடையாது, உங்க வீட்டுல எல்லாரையும் கடிச்சு தானே போடுவியோ?
பூத்தா மூஞ்சி இஞ்சி தின்னா மங்கி போல ஏன் இருக்கி? மானங்கெட்டவ வழிய வழிய வந்து பேசுதா.
எக்க, நம்ம ஊர் கோயில் கூட வருதுல, செட்சாலை எடுப்போமா?
நான்லாம் வரலப்பா செட்டு சாலைக்கு. ஆமா, இந்த செட்டு சேர்ற வேலையே வேண்டாம், நான் தனியாவே சேலை உடுத்திக்கிடுவேன். மிஸ்டர் கீதா, உங்களை யாருமே கூப்பிடல.
சரி, யாரெல்லாம் செட்சாலை வாங்க வாராவோ?
சரி, கீதாக்காவை தவிர எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துருவோன்னே.
சரி சரி, போனா போட்டோம், எனக்கு ஒரு சேலை சொல்லிருங்க.
என்ன கீதா ரொம்ப சடச்சிக்கிற, போனா போட்டோன்னு அப்படிலாம் வேண்டாமா, நீ தனியா உடுத்திக்க நல்ல சேலையா.
ஏக்கா எனக்கும் கொடுங்க. ஆமா சொல்லிவிட்டேன், இதை முதல்ல சொல்லியிருக்கணும். எதுக்கு இப்படி over scene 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 over scene போட்டதெல்லாம் வீணு.
எல்லாரும் என்ன பண்ணுவீங்க?
வாமா மஞ்சள், நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம்.
ஏ பங்கஜம் மஞ்சள் மிளகான் இருக்க, அவ பாரு ஏஞ்சல்.
ஏட்டி ஏஞ்சலு, என்ன இங்கெல்லாம் வார? உங்க ஆன்ட்டி இருக்குல்ல, ஆன்ட்டி ஒன்றும் சொல்லலையா?
ஆண்டிய பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. சோறு பொங்காம படுத்தே கிடக்கு. ரொம்ப ரொம்ப கடுப்பா இருக்கு. எனக்கு பிடிக்கல.
ஏட்டி பாபுவை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அந்த கிழவி உன்னைய சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்காட்டி வேண்டாம். ஹோட்டல்காரர் இருப்பா மாதிரி ஹோட்டல்காரனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
I love hotel, I love hotel சாப்பாடு.
நல்ல வேலை I love ஹோட்டல்காரன் சொல்லாம போனீங்க.
ஏ சும்மா ஏறி, அவ ஒரு குழந்தை மாதிரி.
இங்க பாருடா, ராணிக்கு ஏஞ்சல் மேல ஒரு பாசம் போல. ரெண்டும் ஒரு ரெண்டு ஒரு வகையான கிறுக்குகள்.
யாருக்கு இருக்கு யாருக்கு இருக்கு? ரெண்டு ரெண்டு ரெண்டக்கா.
வாய பழக்காத தாயே, ரொம்ப பயங்கரமா இருக்கு. நான் தான் கிறுக்கு, நான் தான் கிறுக்கு, நானே தான் கிறுக்கு.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பேசுறீங்க?
நாங்க எல்லாரும் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோமா, வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
அது ஜட்டி இல்ல, Dress தான்.
பார்க்க ஜட்டி கணக்கா தான் இருக்கு.
அப்போ உங்க கண்ணு நொல்லையாயிட்டுன்னு அர்த்தம்.
நம்ம கீதாளுக்கு எங்க போனாலும் அடி விழும். சேத்துலையும் அடி வாங்கியாச்சு, சோத்துலையும் அடி வாங்கியாச்சுங்கிற மாதிரி எல்லா அவளும் நம்மளையே தான் பேசுது ஆளுவோம்.
ஏட்டி ஏஞ்சலு, நாங்கள் கோயில் கொடைக்கு செட்டு சேலை எடுக்கோண்டி, உனக்கும் வேணமாட்டி சேலை.
I love சேலை, I love கோயில் கூட.
ஏட்டி பூஞ்சல், செட்டு சேலையெல்லாம் திங்க முடியாது டீ, செத்து போயிருவ.
பங்கஜ ஆண்டி என்ன பண்ணுவாங்க கோயில் கொடையில?
ஏம்மா கோயில் கடையில வந்து சாமி கும்பிடுவாவோ, அதுக்கப்புறமா எல்லார்ட்டையும் டொனேஷன் வாங்கி ஒரு நாள் நல்லா அன்னதானம் மாதிரி சாப்பாடு போடுவாவோ, வேற என்ன பூஜை எல்லாம் நடக்குமா? அதான் கோயில் கடை.
I love கோயில் கொடை, I love அன்னதானம்.
கரெக்டா சாப்பாடை பத்தி பேசும்போது வந்துடுறியா? இல்லைன்னா நீ பேசுறது எல்லாமே சாப்பாடாதான் அமையுது போல.
Darling darling, oh my darling.
வந்துட்டான் வீணா போன மொட்டையன். ஏன் மேனேஜர் மண்டேரே, என்ன பீஜா கடையில வேலை பாக்கிற போல பீஜா விற்க ஆரம்பிச்சிட்டீரு? நாங்க பீஜா திங்க மாட்டோமே.
Hey darling, pizza இது உனக்கு.
I love pizza. தாங்க மொட்டை அங்கிள் தாங்க.
You stupid woman, this is for my sweet darling சரோக்கு.
யாருங்க சாரோ? யாருங்க சாரோ?
ஏ உண்டியல் வாயி நாதாம்பட்டி சரோஜா.
ப்ளீஸ் ஆண்டி, நான் கெஞ்சி கேட்கேன், முட்டி போட்டு உங்ககிட்ட கெஞ்சி மன்றாடுதேன், பீஸாவை எனக்கு கொடுங்க.
எச்சி பார்க்கவே அசிங்கமா இருக்கு. எந்திரிட்டி தின்னி மாட, ஏன் மட்டும் இவ்வளவு கேவலமா இருக்க?
ஏப்பில ஏஞ்சலு, திங்கிறதுக்காக செத்துருவியோ, எந்திரிப்ல.
ப்ளீஸ் ஆண்டி, அவர் கொடுத்தாதான் நான் எந்திரிப்பேன்.
என் மேனேஜரு, எனக்கு பீஜாவும் பிடிக்காது காஜாவும் பிடிக்காது, நான் அவட்ட கொடுத்துட்டு போறமியா. சி இப்படி கிடந்தா அசிங்கப்படுத்திட்டு இருக்கா.
No darling, this is for you.
Please மொட்டை அங்கிள், எனக்கு கொடுங்க.
ஐயோ, பார்க்க பார்க்க அழுக வருது.
Shit, what girl you are. Charling, bye.
ஆ கேல் கேல் கேல், போயிட்டு வரோம்.
I love pizza, I love pizza.
ஏட்டி கழுதவால் முடி வச்சவள, பீஜாவை கொண்டுட்டு எங்கட்டி ஓடுத? இரி, எல்லாரும் ஒரு ஒரு துண்டு எடுத்து தும்போம். மொட்டைய முன்னாடி அப்படிதான் சீன் போடணும், அப்புறமா திங்கணும்.
ஏன் இழிச்சக்க அந்த மானங்கிட்ட பொழப்பு?
<laughs> அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம். ஏப்ல ஏஞ்சலு, நில்லுட்டி, இது பீஜா ஒரு துண்டு கொடுத்துட்டு போ.
அவுக்கு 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 அவுக்கு.
ஏட்டி ஏஞ்சலு, நம்ம ஊர்ல பீஜா கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஏட்டி நில்லுட்டி நில்லுட்டி.
அவுக்கு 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 அவுக்கு.
ஏட்டி மோந்து பார்க்க ஒரு துண்டாவது வைட்டி.
<laughs> திரும்பி நிக்கும் போது அவ்வளவு வாயில போயிட்டு இழிச்சாண்டி தின்னுட்டேன். இந்தாங்க தட்டு.
சீ பேதி எடுப்பா, எச்சி தட்டத்துக்கு மேல போடுதா பாரு, பாட்டி எங்க.
<laughs> எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் நன்றி. பீஸா கொடுத்து என்ன சந்தோஷப்படுத்துனீங்க, இதை நான் மறக்க மாட்டேன். I love Pankajam aunty, I love Nettavalli, I love இளிச்சாண்டி, I love Rani aunty, I love blue dress aunty, I love purple colour முடி aunty, I love Geetha aunty.
போட்டி முழு மெண்டல்.
என்னம்மா இது இப்படி வித்தியாசமா இருக்கு?
ஆமா ஆமா, அது அப்படித்தான். சரி, அப்ப நம்ம சேலை ஒரு நாள் போய் பார்ப்போம்னே.
சரி, மணி ஆயிட்டுல, வாங்க வீட்டுக்கு போவோம். அவ அவங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
நக்கி டாட்டி தட்டை பூரா நக்கிருக்கா. ஒரு பீஜா வாசம் கூட வரலட்டி. இப்படி ஏட்டி நாய் போல தும்பா.
ஏச்சி, அவ நக்குனதை போய் எடுத்து நீங்க மோந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. நீங்க நாயை விட கேவலம் இழிச்சக்கா.
சரி, இன்னும் என்ன செய்ய, போவோம் போவோம். சங்கம் கலைக்கப்படுது, நாளை சந்திப்போம்.